என் செல்ல குழந்தையே, உனக்கு எத்தனை கஷ்டங்களை கொடுத்து உன் வாழ்க்கையில் உனக்கு செய்வினைகளை செய்த ஒரே ஒருவரைத்தான் அடையாளம் காட்டப் போகின்றேன். என் தங்கமே, செய்வினை என்பது என்ன? ஒருவர் செய்கின்ற வினைகளை மற்றவரின் வாழ்க்கையில் அளிக்கின்ற வகையில் இருப்பது, அந்த அளவிற்கு அதனை திருப்பி விடுவது. என் தங்கமே, உன் வாழ்க்கையிலும் அப்படிதான் உனக்கு செய்வினைகளை செய்திருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையில் நீ செய்து கொண்டிருக்கின்ற ஒரு செயலை தடுப்பதற்காகவும் அதில் நீ முன்னேறக்கூடாது என்பதற்காகவும் அவர்கள் செய்வினைகளை செய்திருக்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, இந்த செய்வினைகளை செய்தவர்கள் யார் என்று உனக்கு அடையாளம் காட்டுவதற்காகவும் அவர்களின் புகைப்படத்தை உன்னிடத்தில் காண்பிக்க வேண்டும் என்றும் இன்று இந்த வராகி நான் வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உனக்கு தோன்றலாம், அம்மா யார் புகைப்படத்தை காண்பிக்க போகின்றார், யார் புகைப்படத்தை இது நாள் வரையிலும் காண்பிக்காத புகைப்படத்தையா இன்று காண்பிக்க போகிறாள் என்று என் குழந்தை நீ நினைக்கலாம். என் தங்கமே, இன்று நிச்சயமாக புகைப்படம் என்ன, அந்த ஆளையே நான் உனக்கு காண்பிக்கின்றேன். அவரையே நீ கண்டுவிட்டால் நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். உனக்கு செய்வினைகள் செய்தது யார் என்று என் தங்கப்பிள்ளை சுற்றி இருப்பவர் அடுத்தவர்களை காயப்படுத்தவும் அடுத்தவர்களின் மனதை வேதனைப்படுத்தவும் மட்டுமே தங்களுடைய தொழிலாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வேறு எதுவும் தேவையில்லை. இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில பிரச்சனைகளால் தான் உனக்கு மற்றவர்களின் மீது அதிக சந்தேகம் வந்துவிட்டது. இவர்கள் எதையும் செய்திருப்பார்களோ, அவர்கள் எதையும் செய்திருப்பார்களோ, இவர்கள் நம்மை வாழ விடாமல் ஆக்கி விடுவார்களோ என்று அடுத்தவர்களை பற்றியே சிந்தித்து சிந்தித்து உன்னுடைய சந்தேகத்தை மற்றவர்களின் மீது திருப்பிக் கொண்டே இருக்கின்றாய். இந்த சூழ்நிலையில்தான் நான் உன் வாழ்க்கையில் இந்த சூழ்நிலை செய்திருக்கின்ற செய்வினைகளைத்தான் இந்த வராகி அம்மா அந்த அளவிற்கு ஆளாகி இருக்கிறது என்று உன் வராகி அம்மா நானும் சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த வராகி அம்மா ஒரு நாளும் பொய்யுரைக்க மாட்டாள் என்று நம்புகின்றாய் அல்லவா? உன்னுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாகத்தான் உன் அம்மா நானும் பொய்யுரைக்க மாட்டேன் என்று நீ நம்புகின்றாய். நான் சொல்கின்ற விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்வது ஒன்றும் அத்தனை சாதாரண விஷயம் அல்ல.
என் குழந்தை கேட்கும் போது உனக்கு மனது பதை பதைக்கும். ஆனால் அம்மா செய்வினைகள் என்றால் அத்தனை எளிதான காரியம் அல்லவ? அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிப்பது அல்லவா? இப்படி என் வாழ்க்கையும் அழித்து விட்டார்களே என்று அதை விட கஷ்டம் வேறு என்ன இருக்க போகின்றது? நான் இதற்கு மேல் உயிர் வாழ்ந்து என்ன செய்ய போகிறேன் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்களை நினைத்து உன் வாழ்க்கையை அழிக்க முடியும். அது சாத்தியம் என்று கேட்டால் உன் அம்மா நான் அது சாத்தியம் கிடையாது என்று மட்டுமே சொல்வேன். உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள், உன்னை சுற்றி சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்கள், இவையெல்லாம் உனக்கு எதிராக இருக்கும்போது உனக்குள் சந்தேகம் வருவதில் எந்த ஒரு தவறுமே இல்லை. ஆனால் இதுதான் உன் வாழ்க்கையை அழித்தது என்று நீ நினைப்பது மிக மிக தவறு என்று நீ தெய்வத்தின் துணையை கொண்டு இருக்கின்றாய். உன்னை சுற்றி என்னாலும் தெய்வம் உனக்கு காவலாக நின்று நின்று கொண்டிருக்கின்றது. ஒன்றல்ல, இரண்டல்ல, அத்தனை தெய்வங்களும் உன்னுடைய அன்பினால் நீ கட்டி போட்டிருக்கின்றாய். உன்னுடைய அன்பிற்கு அடிபணிந்து நிற்கின்ற தெய்வங்கள் என்னாலும் உனக்கு காவலாக நிற்க உன்னுடைய இல்லத்தின் வாசலிலும் உன்னுடைய இல்லத்தின் உள்ளேயும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இத்தனையும் தாண்டி உனக்கு ஒரு செய்வினை வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் அது யாரால் நடந்திருக்க முடியும் என்றுதானே என் குழந்தை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, வெளியிலிருந்து யாரேனும் வந்திருப்பார்களோ என்று நினைக்கின்றாயா? நிச்சயம் கிடையாது. என் தங்கமே, அதை செய்தவர் யார் என்று இப்போது நான் உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தை, உனக்கு செய்வினைகளை செய்தது நீதான். என்ன நானா அம்மா இப்படி சொல்லிவிட்டீர்களே, நான் எப்படி எனக்கு செய்வினைகள் செய்ய முடியும்? நான் நன்றாக வாழ வேண்டும் என்றுதான் பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். நீயோ எனக்கு செய்வினைகளை செய்திருப்பதாக சொல்கின்றாயே. நான் மற்றவர்களுக்கு கூட ஒரு தீங்கு நினைக்க வேண்டும் என்று ஒரு நாளும் எண்ணியது கிடையாது. நான் எப்படி செய்வினைகளை செய்வேன், அதுவும் எனக்கே என்று நீ கேட்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய கேள்விக்கான பதில் இதோ. என் தங்கமே, மற்றவர்களை பற்றி எண்ணி எண்ணியே அவர்கள் அதை செய்வார்களோ இதை செய்வார்களோ, அவர் அப்படி செய்து விட்டால் நம் வாழ்க்கை இப்படி அழித்து விடுவார்களோ என்று நினைத்து நினைத்தே நீ உன்னுடைய வாழ்க்கையில் பாதையை தொலைத்து விட்டாய். அவர்கள் ஏதோ ஒரு விஷயத்திற்காக உன்னை நோக்கி வந்து விட்டு அதற்கு ஒன்றும் தெரியாத போல ஒதுங்கி சென்றிருப்பார்கள். ஆனால் நீயோ அவர்கள் செய்த அந்த விஷயத்தை மீண்டும் மீண்டும் நினைத்து கொண்டுதான் நம் வாழ்க்கையில் இப்படிதான் நடந்து கொண்டிருக்கின்றதோ என்பதை உணர்ந்து கொண்டு நமக்கு எல்லா கஷ்டங்களையும் தருகிறார்கள். நமக்கு அவர்கள் வாழ்க்கையை கெடுக்க எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று என் குழந்தை நினைத்து நினைத்து மனவேதனையில் இருந்து உனக்கு நடக்க இருக்கின்ற பல நல்ல விஷயங்களை நீயே தட்டி விடுகின்றாய். பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்காமல் போவதற்கு இதுவும் ஒரு காரணம்தான். உனக்கு நீயே செய்வினைகளை செய்தாய் என்று நான் சொல்வதற்கான அர்த்தம் உனக்கு புரிகின்றதா என் குழந்தையே? மற்றவர்கள் எதையும் செய்யவில்லை. உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் தான் மற்றவர் உன் வாழ்க்கையில் எதை செய்திருப்பார்களோ என்று நினைத்து உன்னை பாடாப்படத்த வைத்து விட்டது. உன்னுடைய மனது தெளிவாக இருந்தால் எந்த ஒரு செய்வினையும் உன்னை நெருங்க முடியாது. யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் ஒருவர் வாழ்க்கையில் எளிதாக செய்துவிடலாம். ஒரு உயிரை பறித்து விடலாம் என்றால் தெய்வம் எதற்கு இருக்கின்றது என்பதை நீ ஒரு முறை புரிந்து கொள். தீய சக்தி அங்கே ஆட்டம் ஆடுகிறது என்றால் நல்ல சக்தி எல்லாம் உறங்கிக் கொண்டே இருக்கும். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் நீ உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிப்பாய். உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய செயல்களும் தெளிவாக இருந்தால் நீ ஆசைப்படுகின்ற வாழ்க்கையும் நீ ஆசைப்பட்ட தொழிலும் நீ எதற்கு ஆசைப்பட்டாலும் அதை உன் கைகளில் கொண்டு ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அம்மாவின் துணை என்றும் உனக்கு இருக்கும்போது செய்வினையாவது வேறு ஏதாவது எதுவுமே உன்னை செய்து விடாது என்பதை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கப்பிள்ளை, என்னை நம்பிய வந்த பிறகு ஒரு நாளும் நீ கண்ணீர் சிந்த வேண்டாம். என் தங்கமே, எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்கும். தங்கமே, நீ என்னுடைய அன்பினை முழுமையாக புரிந்து கொண்டிருப்பாய். ஆனால் நிச்சயமாக இந்த வராகி அம்மா உன்னிடத்தில் வாக்கினை கேட்டு கொண்டிருந்த இந்த விஷயத்தை பற்றி என் குழந்தை நீ ஒரு நிமிடமாவது சிந்தித்து பார். அம்மா காரணம் இல்லாமல் நம்மிடத்தில் சொல்ல மாட்டாளே என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, உன்னுடைய மனது தெளிவாக இருந்தால் எந்த ஒரு செய்வினையும் உன்னை நெருங்க முடியாது. குழந்தையே, அம்மா சொல்வதை நீ நம்பிக்கையோடு கேட்டு நடந்து விட்டால் உனக்கு நடக்க இருக்கின்ற பல நல்ல விஷயங்களை நீ தட்டிவிட மாட்டாய். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதம் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.